Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் டிப்ஸு சொல்ல போகிறேன் உங்களுக்கு. எனக்கு கார்டன் வந்து இவ்வளவுக்கு க்ரீனரியாக, அதாவது கலர்ஃபுல்லாக நிறைய ஃப்ரூட்ஸு, நிறைய ஃப்ளவரு, காய்கறி எல்லாம் வந்து காய்ச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லதை இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்களும் அதை போல் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஆக்சுவலாக வந்து எல்லாருமே ஓல்டு பாட்டிங் மிக்ஸு, அதாவது ஒரு மூணு மாதம் குறைஞ்சது மக்கினதாக யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா உங்கள் கார்டனும் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இதுதான் எனக்கு கார்டன் வியூவு. எனக்கு ஒவ்வொரு வீடியோவும் பார்க்க உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் எதை வச்சாலும் நல்ல ஹார்வெஸ்ட்டு, நல்ல ஃப்ளோரிங் வரணும் அப்படிங்கிறத தான் நான் ட்ரை பண்ணுவேன். எல்லாம் வச்சுட்டு ஒரு காய் ரெண்டு காய் எடுக்கும்படியாட்டு அப்படி நான் எதுவும் ட்ரை பண்ணல. நீங்களும் அதை போல் செய்வீங்கன்னு சொல்லி நான் நினச்சி தான் இந்த வீடியோ போடுறேன் உங்களுக்கு. டெய்லி வந்து நம்ம வந்து கார்டனை வாட்ச் பண்ணணும். எந்த பூச்சி இருக்குது, நம்ம காயெல்லாம் நல்லா இருக்கா, நம்ம செடியெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னாலே நம்ம கார்டனுக்கு பூச்சிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், இது வந்து ஒரு சிங்கப்பூர் செடியில் தான் நான் வந்து இந்த அவரை பீர்க்கேனும் படுத்தி விட்டுருக்கேன். நல்ல ஹார்வெஸ்ட்டு இந்த டைமு பாருங்கள். அதே போல் தக்காளி எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். பொடி உருளை காய்ச்சிருக்கு. இந்த பக்கம் தக்காளி எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். பேஷன் ஃப்ரூட்டு காய்ச்சிருக்கு பாருங்கள்.
இப்போ ஒரு ஸ்ட்ராபெரி கோவாவும் பூத்துருக்கு. அவரை காய்ச்சிருக்கு பாருங்க. வாழை மரம் வச்சுருக்கேன் பாருங்க. கத்திரி ஃபுல்லாக காய் தான் பாருங்க. இந்த பக்கம் இதோ இதோ இப்பவும் ஒவ்வொரு பூல இருந்தும் காய் வந்துட்டே இருக்குது பாருங்க. இது தேர்ட் ஃப்ளோர் ஆகும். எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்க. அதே இது முருங்கை, கரும்பு முருங்கை தான். எவ்வளோ காய் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ தான் நான் வந்து மேட்ருக்கு வருவோம். இதுதான் நான் ஒரு ட்ரம் வச்சுருக்கேன். அந்த ட்ரம்மில் வந்து ஆக்சுவலாக இதில் வந்து நான் ஆட்டு உரம் அதை வந்து நல்லா காய வச்சு அது கூடால பயோ ஃபர்டிலைசர், போன் மீலு, சாம்பல், சீவீடு ஜெல்லு, ராக் பாஸ்பேட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை வந்து காய வச்சு ஒரு டப்பாவில் வச்சுருந்தேன். அதை இப்போ அதுக்குள்ளே போட்டுட்டு அதுக்குள்ளே இப்போ வந்து கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, ஆமணக்கு, இலுப்பை, இந்த கொட்டையில் கொட்டையில் உள்ள புண்ணாக்கெல்லாம் சேர்த்து வாங்கி அதை இதுக்குள்ளே கலக்கி வச்சுருக்கேன் இருந்து. இது கலக்கிறதுக்கு தண்ணி வந்து நான் வந்து நம்ம வீட்டில் உள்ள தண்ணியை யூஸ் பண்ணல. இது வந்து நம்ம அரிசி கழுவ தண்ணி, உளுந்து கழுவ தண்ணி, அப்புறமா மாவு, பழைய மாவு, பழைய சோறு, இப்படி அந்த தண்ணியெல்லாம் கொண்டு இதுக்குள்ளே ஊற்றி இது கூடால வெல்லமும் பழமும் போட்டு நல்லா கலக்கி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு லிட்டர் எடுத்தோன்னா இதில் வந்து நம்ம ஒரு அஞ்சு லிட்டரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம செடிக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செடி நல்லா வளமாக சூப்பராக வரும் இருந்து. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இந்த சொல்யூஷனை ப்ரிப்பேர் பண்ணி நீங்களும் உங்கள் செடிக்கு கொடுத்து பாருங்கள். உங்கள் கார்டன் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.